ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் என்ன பண்ணியிருந்தோம்னாக்க இந்த பிஃபனாச்சி ரீட்ரேஸ்மெண்ட் வந்து க்ரியேட் பண்ணி காட்டியிருந்தோம். இதை எதனால் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னாக்க நமக்கு ஒரு நிலையான ஸ்ட்ராட்டஜி வேணும். அதனால தான் இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம கொண்டு வந்தோம். இதில் இருக்கிற எந்த பாயிண்ட்டுமே உங்களுக்கு மாறாது. என்றைக்கு நீங்கள் எடுத்தாலும் சரி, எந்த டைம் ஃப்ரேம் நீங்கள் மாற்றினாலும் சரி, உங்களுக்கு அது மாறாது. அதனால தான் இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். இப்போது இந்த இண்டிகேட்டர் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாக்க மார்க்கெட் உங்களுக்கு ட்ரெண்டிங்காக இருக்கா, சைடு வேவாக இருக்கா, இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சால் தான் இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ண முடியும். அப்போது மார்க்கெட் ட்ரெண்டிங்காக இருந்தால் இந்த இண்டிகேட்டரை எப்படி யூஸ் பண்ணலாம், மார்க்கெட் சைடு வேவில் போச்சுன்னா இந்த இண்டிகேட்டர் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி ட்ரெண்டிங் மார்க்கெட்னா என்ன, சைட்வே மார்க்கெட்னா என்ன அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த இண்டிகேட்டரை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ட்ரெண்டிங் மார்க்கெட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அதாவது எவ்ரிடே ப்ரீவியஸ் ஐயை பிரேக் ஆகிட்டு மேலே க்ளோஸ் வச்சுன்னா அது ட்ரெண்டிங் மார்க்கெட், அதாவது பை ட்ரெண்டிங் மார்க்கெட். அதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரீவியஸ் ஐயை பிரேக் ஆகி க்ளோஸ் வைக்குது. அடுத்து பாருங்கள், ப்ரீவியஸ் ஐ வந்து பிரேக் ஆகி க்ளோஸ் வைக்குது. இந்தமாதிரி பாருங்கள், ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ப்ரீவியஸ் ஐயை வந்து பிரேக் ஆகி க்ளோஸ் வச்சுக்கிட்டே வருது. இதுதான் வந்து ட்ரெண்டிங் மார்க்கெட்டு, சரிங்களா? இது வந்து அப் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். டவுன் ட்ரெண்ட் அப்படின்னாக்கா ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் லோவை பிரேக் ஆகிட்டு க்ளோஸ் வைக்கணும். இந்த இடத்துல பாருங்கள், ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே க்ளோஸ் வைக்குது. அதே மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் லோவை பிரேக் ஆகுது. அதே மாதிரி ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே க்ளோஸ் வைக்குது. இது வந்து செல் ட்ரெண்டு, ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள், இங்கே ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகுது, அடுத்தடுத்த நாள் ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகிட்டு க்ளோஸ் வைக்குது. இதை வந்து நம்ம செல் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், ட்ரெண்ட் வந்து மாறுது. மாறிட்டு ப்ரீவியஸ் ஐ வந்து பிரேக் ஆகிட்டு ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் ஐ வந்து பிரேக் ஆகிட்டு க்ளோஸ் வைக்குது. அதனால இதை வந்து நம்ம அப் ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்படின்னாலே உங்களுக்கு ப்ரீவியஸ் ஐயை பிரேக் ஆகணும், சேம் டைம் ப்ரீவியஸ் ஐக்கு மேலே க்ளோஸ் வைக்கணும். இது அப் ட்ரெண்டு. செல் ட்ரெண்ட் அப்படின்னாக்க ப்ரீவியஸ் லோவை பிரேக் ஆகணும், ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே க்ளோஸ் வைக்கணும். அதுதான் முக்கியமான பாயிண்ட். இது வந்து செல் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது சைடுவே மார்க்கெட் அப்படின்னாக்க இந்த பாயிண்ட் வந்து sideway market. Previous high வந்து பிரேக் ஆகும், ஆனால் மேலே க்ளோஸ் வைக்காது. பாருங்கள், கீழே வந்துடுச்சு. அதே மாதிரி ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே பிரேக் ஆகும், ஆனால் கீழே க்ளோஸ் வைக்காது, மேலே வந்து உங்களுக்கு க்ளோஸ் வச்சிடும். இந்தமாதிரி உங்களுக்கு ப்ரீவியஸ் ஐயை பிரேக் ஆகிட்டு ஃபெயிலியர் ஆகும். அதே மாதிரி ப்ரீவியஸ் லோவை பிரேக் ஆகிட்டு ஃபெயிலியர் ஆகிட்டு உள்ளே வந்துடும். இந்தமாரி அப் சைடு டவுன் சைடு மாற்றி மாற்றி உங்களுக்கு ட்ராவல் ஆகிறது தான் சைடுவே மார்க்கெட்டு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் பாருங்கள், கொஞ்ச நாளாகவே உங்களுக்கு சைடுவே மார்க்கெட்டு தான், ட்ரெண்டிங் மார்க்கெட்டே கிடையாது. இப்போ இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ப்ரீவியஸ் ஹை பிரேக் ஆகிட்டு க்ளோஸ் வைக்குது. ஒவ்வொரு நாளும் ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே வந்து பிரேக் ஆகிட்டு க்ளோஸ் வைக்குது. இது வந்து ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக நாம் வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? இதுக்கு இடையில இந்த 3 நாளும் வந்து உங்களுக்கு சைடுவே மார்க்கெட்டு தான். ஆனால் இப்போ பாருங்கள், கண்டினியூவாக ஹை பிரேக் ஆகுதுன்னா ஃபெயிலியர் ஆகிட்டு உள்ளே வந்துடுது, லோ பிரேக் ஆச்சுன்னா ஃபெயிலியர் ஆகிட்டு மேலே போயிடுது. சேம் கான்செப்ட் தான் உங்களுக்கு மாற்றி மாற்றி வந்துட்டுருக்கு. இதுக்கு இடையில ட்ரெண்டிங் மார்க்கெட்டே கிடையாது, எல்லாமே சைடுவே மார்க்கெட்டு தான். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்க EOD டேட்டாவில் மார்க்கெட்டு ட்ரெண்டிங்காக சைடு வேவா அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் தான் இந்த இண்டிகேட்டரை யூஸ் பண்ணவே முடியும். அதுதான் கண்டென்ட்டு. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம இந்த இடத்துல நல்லா பார்த்தோம். என்ன பார்த்தோம்னாக்க பேங்க் நிஃப்டியில் தொடர்ந்து சைடுவே மார்க்கெட் அப்படின்றத பார்த்தோம். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு இந்த இண்டிகேட்டரில் பேங்க் நிஃப்டியை மாற்றிக்கிறேன். பேங்க் நிஃப்டியை மாற்றிட்டு இப்போது பேங்க் நிஃப்டி சைடுவே மார்க்கெட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ சைடுவே மார்க்கெட்டோட கான்செப்ட் என்ன, உங்களுக்கு ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகணும், ஃபெயிலியர் ஆகிட்டு உள்ளே வந்துடும். அதேமாதிரி ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே பிரேக் ஆகும், ஃபெயிலியர் ஆகிட்டு அகைன் உள்ளே வந்துடும். இதுதான் கான்செப்ட். அப்போது இந்த மாதிரி சமயத்தில் தான் நமக்கு இந்த இண்டிகேட்டர் ரொம்ப நல்லா கை கொடுக்கும். பாருங்கள், உங்களுக்கு எவ்ரி ப்ரீவியஸ் லோவிலேருந்து ஒரு ஸ்விங்கு மேலே போகும். சரிங்களா? அதேமாதிரி பாருங்கள், ப்ரீவியஸ் ஹைலேருந்து உங்களுக்கு இறங்கியிருக்கும். இந்த பாயிண்ட்டும் பாருங்கள், ப்ரீவியஸ் லோக்கிட்டேருந்து உங்களுக்கு மேலே ஏறி இருக்கும். பாருங்கள், இந்த பாயிண்ட்டு பாருங்கள், உங்களுக்கு இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்டில் தான் நம்ம என்ட்ரியை எடுக்கணும். சரிங்களா? இந்த இடப்பட்ட இடத்துல எங்கேயுமே உங்களுக்கு என்ட்ரி எடுக்கக்கூடாது. அதேமாதிரி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸ் லோ கிட்ட, இந்தமாரி ப்ரீவியஸ் ஹை கிட்ட, இந்தமாரி பாயிண்டில் மார்க்கெட் அதிக நேரம் நிற்காது. உடனே அங்கேருந்து ஃபெயிலியர் ஆகி கீழே வந்துடும். இந்த சென்டர் பாயிண்டில் தான் பாருங்கள் அதிக நேரம் நின்று ட்ராவல் ஆகும். இதெல்லாம் வந்து ரன்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ப்ரீவியஸ் ஹைன்றது ஒரு ரிவர்சல் பாயிண்ட்டு, ப்ரீவியஸ் லோன்றது அதுவும் ஒரு ரிவர்சல் பாயிண்ட். சரிங்களா? அடுத்ததாக நம்ம ட்ரெண்டிங் மார்க்கெட்டுக்கு ஒரு உதாரணமாக நம்ம நிஃப்டி பார்த்தோம். இந்த இடத்துல ட்ரெண்டிங் மார்க்கெட்டுக்கு ஒரு உதாரணமாக அப் ட்ரெண்டு, டவுன் ட்ரெண்டு, இது ரெண்டையும் நம்ம பார்த்தோம். இதை நம்ம இந்த சார்ட்டில் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் நிஃப்டி வந்து எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் பேக்கில் வரேன். கொஞ்சம் பேக்கில் வந்துட்டு இந்த பாயிண்ட் இங்கே தான் நான் எடுத்துக்கிறேன். அதாவது ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்படின்னாலே உங்களுக்கு பாருங்கள், ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் ஆகணும். பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹை வந்து நமக்கு பிரேக் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த பாயிண்டில் ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் ஆகிடுச்சு. ப்ரீவியஸ் ஹைக்கு மேலேயே நின்று ட்ரேட் ஆகுது. அப்போ என்னாச்சு உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் ஆகுது அப்படின்னாலே அங்கே ட்ரெண்டிங் மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணுது. பிஃபோர் ப்ரீவியஸ் ஹையும் வந்து பிரேக் ஆகுது. ஓகேங்களா? பாருங்கள், எவ்ரிடே உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் வந்து ஹை பிரேக் ஆகும். இதுக்கு இடையில இந்த 50 கோல்டன் ரேஷியோ அப்படின்றத ஏன் கொண்டு வந்தோன்னாக்க, உங்களுக்கு ட்ரெண்டிங் மார்க்கெட்டுனாலுமே கீழே இறங்கி இறங்கி தான் ஏறும். அந்த கீழே இறங்கி இறங்கி ஏறுதுல்ல, அது 50%லேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகும். இந்த EOD சார்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ட்ரெண்டிங் மார்க்கெட்டாக இருந்தாலும் கூட பாருங்கள், ஒரு ஸ்விங்கு கீழே வந்து வந்து இந்த கேண்டிலோட, இந்த ப்ரிவியூ கேண்டிலோட பாதி பாயிண்ட்லேருந்து தான் உங்களுக்கு ஏறி இருக்கும். அடுத்து பாருங்கள், இதுதான் ஒரு பெரிய கேண்டில். இந்த கேண்டிலோட பாதி பாயிண்ட்லேருந்து தான் உங்களுக்கு மேலே ஏறி இருக்கும். அடுத்து கூட பாருங்கள், உங்களுக்கு இந்த பெரிய கேண்டிலோட பாதி பாயிண்ட்லேருந்து தான் அந்த ஸ்விங் வந்து மேலே போயிருக்கும். எப்பவுமே ட்ரெண்டிங் மார்க்கெட்னா அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல கூட பாருங்கள், ஒரு பெரிய ரெட் கலர் கேண்டில், அதோட பாதியிலேருந்து தான் அடுத்த ரெட் கலர் கேண்டில். அடுத்து பாருங்கள், இந்த ரெட் கலர் கேண்டிலோட பாதி கேண்டில் தான் கீழே இறங்கியிருக்கும். அடுத்து இந்த கிரீன் கேண்டில் கூட பாருங்கள், இந்த பாதி வரைக்கும் டச் பண்ணியிருக்கு. அடுத்து இந்த கிரீன் கேண்டிலுக்கு உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பாதியிலேருந்து தான் உங்களுக்கு இறங்கியிருக்கும். இந்த பாதி பாதின்னு சொல்கிறேன் இல்லையா, இதுதான் வந்து 15 சொல்லக்கூடிய அந்த கோல்டன் ரேஷியோ. ஒரு ட்ரெண்டிங் மார்க்கெட் இருக்குன்னா அந்த ப்ரீவியஸில் என்ன நடந்ததோ அந்த பாயிண்ட்லேருந்து 50% கோல்டன் ரேஷியோவிலேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகி போகும். அதனால தான் நம்ம இந்த இண்டிகேட்டரில் என்ன பண்ணியிருக்கோம், ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ வச்சுருக்கேன், இடையில வந்து கோல்டன் ரேஷியோ வந்து கொண்டு வந்திருக்கேன். அப்போ பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹை கிட்ட இருந்து கீழே இறங்கியிருக்கு. ஆனால் பாருங்கள், இந்த கோல்டன் ரேஷியோவை வந்து டச் பண்ணி இங்கேருந்து புல் பேக் எடுத்து உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் ஆச்சு அப்படின்னாலே அது உங்களுக்கு ட்ரெண்டிங் மார்க்கெட்டு. பாருங்கள், அடுத்த டைம் கூட உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹை கிட்ட டச் பண்ணி இந்த கேண்டில் கீழே இறங்கியிருக்கு, அதாவது ஃபஸ்ட்டு கேண்டில் கீழே இறங்கியிருக்கு. ஆனாலும் கூட இந்த கோல்டன் ரேஷியோன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துலேருந்து தான் உங்களுக்கு புல் பேக் ஆகிட்டு ப்ரீவியஸ் ஹையை பிரேக் ஆனாலே அது உங்களுக்கு Trending Market. அடுத்து கூட பாருங்கள், உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலேருந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆனால் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ரேஷியோன்னு சொல்லக்கூடிய இந்த 50% கீழே போகல, அதுக்கு மேலேயே தான் இருக்குது. அகைன் மறுபடியும் பாருங்கள் உங்களுக்கு பை ட்ரெண்டு, மறுபடியும் பாருங்கள் உங்களுக்கு இந்த கோல்டன் ரேஷியோ வந்து பிரேக் ஆகாத வரைக்கும் அது அப் ட்ரெண்டு தான். சரிங்களா? பாருங்கள், 2 நாள் அப்படியே நின்றுட்டு ஒரு நாள் கூட கோல்டன் ரேஷியோ வந்து பிரேக் ஆகி கீழே வரல. அதேமாதிரி கேப் அப்பில் ஓப்பன் ஆகிருக்கு. அதேமாதிரி இந்த ஏரியாவிலையும் உங்களுக்கு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஆனால் இங்கே தான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன ஆகுது, உங்களுக்கு ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகுது. இங்கே தான் வந்து செல் ட்ரெண்டே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அது வரைக்கும் உங்களுக்கு அப் ட்ரெண்டு தான். இப்போது இங்கே செல் ட்ரெண்ட் ஆகிட்டு நல்லா புல்லிஷாக மேலே வந்திருக்கு. எது வரைக்கும் வந்திருக்குன்னு பாருங்கள், இந்த கோல்டன் ரேஷியோ வரைக்கும் தான் வந்திருக்கு. இதுதான் பாயிண்ட். சரிங்களா? இப்போ அடுத்த நாள் பாருங்கள், இந்த கோல்டன் ரேஷியோ வந்து பிரேக் ஆகாத வரைக்கும் செல் கிடையாது. இந்த கோல்டன் ரேஷியோவை பிரேக் ஆகாமல் மறுபடியும் புல் பேக் ஆகிருக்கு, மறுபடியும் கேப் அப்பில் இருந்துட்டு மேலேயே தான் போயிருக்கு. இதிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் டேஸில் நமக்கு ட்ரேடிங் ஆகும்போது இந்த கோல்டன் ரேஷியோவுக்கு கீழே போகாமல் இருந்தாலே உங்களுக்கு அடுத்த நாள் பையிங் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் பாருங்கள், இந்த கோல்டன் ரேஷியோ கீழேயே போகலை. ஆனால் அடுத்த நாள் என்னாச்சு உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு அங்கேயே சஸ்டைன் ஆகிட்டு அகைன் வந்து மேலே போயிருக்கு. அப்போது இப்போ இது வரைக்கும் நம்ம இந்த அப் ட்ரெண்டில் பார்த்ததில் இந்த பாயிண்டில் தான் ப்ரீவியஸ் ஹைக்கு மேலேருந்து உள்ளே வந்து கோல்டன் ரேஷியோ பிரேக் ஆகிட்டு அகைன் ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகிட்டு பெரிய ஃபால் ஆகிருக்கு. அப்போ இங்கே தான் ரியல் செல் அப்படின்றத இந்த இடத்துல தான் கண்டினியூ ஆகுது. ஸோ இதுதான் நமக்கான பாயிண்ட். ப்ரீவியஸ் ஹை பிரேக் ஆகிட்டே போனாலும் கூட அந்த கோல்டன் ரேஷியோவில் வந்து உங்களுக்கு புல் பேக் எடுத்து எடுத்து உங்களுக்கு ப்ரீவியஸ் ஹை பிரேக் ஆகி தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து அப் ட்ரெண்டு. அடுத்து உங்களுக்கு எப்போ ப்ரீவியஸ் லோ பிரேக் ஆகுதோ அப்போ தான் செல் ட்ரெண்டு வந்து கண்டினியூ ஆகுது. அப்போ இனி செல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும், அந்த கோல்டன் ரேஷியோவை போய் அகைன் தொட்டுட்டு பியர் பேக் எடுத்து அகைன் அகைன் கீழே வரணும். இதுதான் இதோட கண்டென்ட்டு. இந்த கண்டென்ட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்க இந்த இண்டிகேட்டர் ஒன்று மட்டுமே போதுமானது உங்களுக்கு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.